துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் நீங்க உயர்ந்த இடத்துல உயர்ந்த ஸ்தானத்துல இருப்பீங்க, அதிகாரம் உங்க கையில இருக்கும். ஆனா உங்களுக்கு கலகம் பண்ணக்கூடியவன், உங்களுக்கு எதிரியா இருக்கக்கூடியவன் சாதாரண ஒருத்தவனா இருப்பான். இதெல்லாம் கடந்த கால வரலாறுகள். அப்படிதான் சாமி அமைஞ்சு போச்சு. குடும்பத்துல ஒரு தலைகுனிவு, அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் சந்தித்து வந்த துலாம் ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம், நல்ல காலம் பிறக்கின்றது. 5ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு சிறப்பான முறையில, நல்ல யோகமான முறையில, அற்புதமான முறையில உங்களுக்கு நன்மையை செய்ய காத்திருக்கின்றார். இந்த ராகு பகவான் யோகத்தை தர காத்திருக்கின்றார். பல காலங்களாக, பல ஆண்டுகளாக, ஏறக்குறைய ஒரு 5 வருஷமா நடக்காத ஒரு அதிசயம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 9 ஆண்டுகளாக அல்லது ஒரு 11 ஆண்டுகளாக நடக்காத ஒரு சம்பவம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது துலாம் ராசி அன்பர்களே.